இரவு முழுக்க வச்சு நான் ரெண்டு மணிக்கு எங்க அத்தனை பேரையும் ஐயா கூட கொண்டு போய் திருச்சி சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் மருத்துவர் ஐயா அவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை, தளர்ந்து விடவில்லை, அப்படியே இருந்தார். இரண்டு நாட்களுக்கு கழித்து மருத்துவர் சின்னையாவை சென்னையில் வீட்டில் வைத்து காவல்துறை வந்து கைது செய்து புழல் சிறையில் அடைத்த போது மருத்துவர் ஐயா பதறிய பதட்டம் எங்களுக்கு தெரியும். பக்கத்துல இருந்து பார்த்தவன்ற முறையில சொல்றேன். காவல்துறையில லெப்ட்ல ஹேண்டில் பண்ணார் ஐயா. அது வரைக்கும் மதுரை ரஜினி ரசிகர்களை தாக்கிய வழக்குல உங்களை கைது பண்றோம் அப்படின்னு வந்து ஐயாவை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு வந்து ரிமாண்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிமாண்ட் கொடுக்குற இடத்துல அவ்வளவு சந்தோஷமா பேசினார். நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தேடப்படும் குற்றவாளின்னு சொல்றதுக்கு பிறகு ஆறு தடவை நான் மதுரைக்கு வந்துட்டு போட்டேன். இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு யூனிஃபார்ம்னு சிரிச்சுக்கிட்டே கேட்ட மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா கைது செய்யப்பட்ட பிறகு எவ்வளவு வருத்தப்பட்டார், எவ்வளவு சோகப்பட்டார், எவ்வளவு பதட்டப்பட்டார் என்பதை கிட்ட இருந்து பார்த்தவன் நான்.